காலையில விடிஞ்சு மணி 7 கழிஞ்சம்மா, இன்னும் எழும்பாம கிடந்து உறங்கிட்டு கிடக்கியாளுவ. எட்டி மோனிஷா, சங்கீதா, மோனிஷா, சங்கீதா.
எட்டி, அம்மா கூப்பிடியாவ, போ போய் என்னன்னு கேளு.
ஏன் என்ன மட்டுமா கூப்பிடியாவ? உன்னையும் தானே கூப்பிடியாவ, நீ போய் கேளு. எட்டி எட்டி எழும்புங்க நீ. ஆறு கொழுப்பு பிடிச்ச குட்டிய மூஞ்சில சூரிய ஒளி அடிச்சிரஞ்சிட்டு கண்ணாடி போட்டுட்டு உறங்கியாளுவ. எட்டி எழும்புங்க. எட்டி கத்திக்கிட்டு இருக்கேன், காது கேட்கலையா நீ? எழும்புங்க டி.
ஏம்மா காலையிலேயே கத்திக்கிட்டு இருக்கிறிய? ஸ்கூல் தான் லீவ் ஆச்சே, ஏன் எழுப்புறிய?
ஸ்கூல் லீவுனா வயித்துக்கு என்ன தின்னாமலா இருக்கிறிய? எழும்புங்க டி. காலையில எழும்பி வீட்டு வேலையில எல்லாம் செய்யணும், கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கணும்னு ஒரு இதுவும் கிடையாது. எழும்புங்க டி ரெண்டு பேரும்.
ஆமா, எலும்புன என்னையே திட்டிக்கிட்டு இருங்க, உறங்கிட்டு இருக்க அவ்வளோ ஒன்றும் சொல்லிடாதீங்க.
இடி மோனிஷா, முடிய பிடிச்சு போய் இழுத்துருவேன், எழும்பு நீ. ஏமா ஒரு நாளாவது எங்களை நாங்களாவே எழும்ப விட்டுருக்கிறீங்களாம? என்னைக்குமே அலாரம் வச்ச மாதிரி வந்து எழுப்பியே விட்டுருதியே. ஆமா, ஒரு நாளாவது உங்களையாட்டு எழும்ப விட்டா 12 மணி 1 மணி நடந்து உறங்குவிய. உங்களுக்கு வெயிலா மழையா என்னத்த தெரியும்? எழும்புங்க டி. ஏமா இப்ப நாங்க எழும்பிதான் இந்த மழையில என்ன பண்ண போறோம்? காலையிலேயே கத்திக்கிட்டு இருக்கிறிய. வா, ஒருத்தி போய் பாலை வாங்கிட்டு வா. பாலை வாங்கிட்டு வரும்போது கடையில இருந்து 5 ரூபாய்க்கு பச்சை மிளகும் 10 ரூபாய்க்கு தக்காளியும் வாங்கிட்டு வந்துட்டு போ. ஏமா மனசாட்சியே இல்லாம இந்த மழையில எங்க எழுப்பி விடுறிய? எட்டி காலையிலே நான் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாச்சு. பால் வாங்க போன இடத்துல லட்சுமி எங்கேயோ பால் கொண்டு கொடுக்க போயிருக்கியா, வீட்டுல யாரும் இல்ல, அதனாலதான் சொன்னேன் நீங்க போய் வாங்கிட்டு வாங்க. அவகிட்ட சொல்லுங்க, நான் வீட்டு பெரிய பிள்ளை, நான் எல்லாம் வெளியே போக கூடாது இல்லையா, அவகிட்ட சொல்லுங்க.
எது பெரிய பிள்ளையா? ஏதாவது வாங்கி தின்னிய விஷயத்திலேயோ அடிச்சு சண்டை போடிய விஷயத்திலேயோ நீ பெரிய பிள்ளைன்னு என்னைக்காவது சொல்லியிருப்பியா? ஆ ஆ, இப்போ கடைக்கு போனா சொன்னோன்னா பெரிய பிள்ளையாமே பெரிய பிள்ளை. வீட்டுக்கு பெரிய பிள்ளைனா தின்னாம கிடக்க சொல்லுங்கம்மா. எப்படி சமாளிக்க பாருங்க. வேலை கள்ளி வீட்டு வேலை செய்யணும் அவ்வளவு வேதனை.
எம்மா நான் இங்க இங்க வெளியே போனா எல்லாரும் என்னம்மா நினைப்பாவ? என்ன ராணி இப்படி பெரிய பிள்ளைய வெளியே விட்டுருக்க கடைக்கெல்லாம் அப்படின்னு உங்களை தான் ஒரு மாதிரி சொல்லுவாவ. அதனால அவளையே போக சொல்லுங்க.
ஏம்மா நான் வெளியே போன எல்லாரும் சொல்லுவாவ பச்சை பிள்ளை, இந்த பிள்ளைக்கு என்ன தெரியும், இந்த பிள்ளைய வெளியே கடைக்கு விட்டுருக்க ராணி, ராணிக்கு கொஞ்சம் கூட அறிவு இல்லைன்னு உங்களை தான் கேட்பாவ.
ஆமாட்டி சொல்லுவிய, நல்லா சொல்லுவியட்டி. உங்க ரெண்டு பேரையும் பெத்தேன் பத்தியா, எனக்கு தாண்டி அறிவு கிடையாது. என்னம்மா பொசுக்கு நீ இப்படி சொல்லிட்டிய? சிரிச்சாதட்டி நீ போ. ரெண்டு பேரும் அடுப்பங்கரையில போய் பூரி சுட்டு குழம்பெல்லாம் வச்சு வை. நான் போய் பாலையும் வாங்கிட்டு பச்சை மிளகையும் தக்காளியும் நானே வாங்கிட்டு வரேன். போ, ஒருத்தி உருட்டு ஒருத்தி பொரிச்சு எடுப்போம். ஏம்மா மோனிஷா கிட்ட உருட்ட சொல்லுங்க, அவ நல்லா உருட்டுவா.
இங்க பாரு, ஒரு மாதிரி நக்கல் அடிச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்காதன்னா. நீ உருட்டுற உருட்டோட நாங்க ஒன்றும் பெருசா உருட்டல. ஆ ஆ.
எனக்கு தெரியாதம்மா, ஒருத்தி உருட்டு, எவா உருட்டுவியோ அவ உருட்டு, ஒருத்தி பொரிச்சிடு. நான் போய் பாலையும் தக்காளியும் வாங்கிட்டு வந்துடுறேன். பிள்ளையெல்லாம்ப்பா படங்களையும் செல்லுகளையும் பார்த்து ரொம்ப தான் கெட்டு போயிட்டு உருட்டாமே உருட்டு. ஏம்மா, இன்னொன்னு கேட்டுட்டு போங்க. என்ன மக்கா? அவ உருட்டுலதான் மட்டும் பெரிய உருட்டு மண்ணி கிடையாது. அவள்கிட்ட நல்லா பேசி பாருங்களா, பானிபூரியில பஞ்சாமிர்தத்தை கலந்து தின்ன மாதிரி பேசுவா. இதெல்லாம் எங்க டீ போய் கத்துக்கிட்டு வர? இதெல்லாம் தானா வருதுமே.
இங்க பாரு, ஒரு மாதிரி இழிச்சு இழிச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காதன்னா. எப்பவும் ஒரே மாதிரி கேட்டுட்டு இருக்க மாட்டேன்.
பானிபூரியில பஞ்சாமிர்தத்தை வச்சு தின்னவ தானே நீ?
ஓவராக்கு நாட்டாத டீ, எங்களுக்கும் பேச தெரியும்னா.
ஓ ஓ அப்பா, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணணும்.
அப்படியே பண்ணிட்டா மட்டும் உருண்டை மெலிஞ்சிரன்னு நினைப்பு. பாட்டி அப்புறம்.
ஏற பாரு சங்கீதா, சங்கு ஊதுற வயசுல உனக்கெல்லாம் சங்கீதா.
பாட்டி அப்புறம் கையில மட்டும் மாட்டுனா நினைச்சுக்க.
முடிந்தால் பிடி பார்க்கலாம்.
ஆரண்டு இன்னைக்கு மாட்டுனா நினைச்சுக்க தீந்தா.
சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு.
ஆ, இந்த வரேங்க, இந்த வரேன்.
என்ன சின்ன பொண்ணு, காலையிலேயே மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழையில எங்க போய் நனைஞ்சுக்கிட்டு வர நீ?
ம் ம் ஆமாம் ஆமாம், நல்லா சொல்லுவிய. வேலைகளெல்லாம் செஞ்சா ஏன் வேலை செய்யான்னு கேட்குறிய, செய்யாமல் இருந்தால் ஏன் செய்யலைன்னு கேட்குறிய. என்னங்க?
இந்த மழையில ஏன் நனைஞ்சான்னு தான் நான் கேட்டேன். உன்கிட்ட வேற ஏதாவது கேட்டேனா?
மழையில் நனையாம எப்படி போய் பால் வாங்குறது? காலையில் காஃபி போட்டு தர வேண்டாம், அதனால தான் பால் வாங்க லட்சுமி அக்கா வீட்டுக்கு போனேன்.
கையில ஒரு கொடை இல்லாமலா போச்சு?
குடம் எல்லாம் பிடிச்சிட்டு போனால் என்னங்க கெத்து? மழையில் அழகா நனைஞ்சிட்டு மழையை ரசிச்சுக்கிட்டு போனேன், அதுதானங்க கெத்து. வாங்க வாங்க, டீ போட்டு தரேன்.
என்ன காலையிலே ரொம்ப குசியா இருக்கா, என்ன விஷயம்?
இல்லைங்க, காலையிலே வெளியே மழை அடிச்சு துவைக்குது. எப்படி உங்க அம்மனே வரமாட்டாவே இல்லையா?
என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா வராதது இவ்வளவு சந்தோஷம் சொல்லியா?
அப்படி இல்லைங்க, ஆனால் கொஞ்சம் அப்படிதாங்க. எப்படி அவங்க அம்மா வந்தாலும் தொடங்க தான் போறாவ.
எங்க அம்மாவோட எதுவும் தொடங்க மாட்டாவ. நீ எங்க அம்மிட்ட எதுவும் தொடங்காம இருந்தா போதும், புரியுதா? சும்மா எங்க அம்மா ஏதாவது குறை சொல்லிட்டே இருக்கிறது.
செப்பா, அவங்க அம்மா ஏதாவது சொன்னா பால் பாண்டிக்கு கோவத்தை பாரு.
பால் பாண்டியா? யாரு பால் பாண்டி?
சும்மா உங்களுக்கு நான் வச்சிருக்க பட்ட பேர் பால் பாண்டி. நல்லா இருக்கா?
ஓவரா பேசாத சின்ன பொண்ணு. ம்.
என்ன டோர் திறக்க சவுண்டு கேட்குது?
சீக்கிரமா போய் பாரு, பிள்ளை வேற ஹால்ல இருந்து விளையாடிட்டு இருந்தா.
இந்தா போய் பார்க்குறேங்க.
அவ சும்மா இருந்தாலும் அவளுக்கு வாய் சும்மா இருக்காதப்பா. என்ன சின்ன பொண்ணு, என்ன ஆச்சு? போன வேகத்துல அலறிட்டு வரா.
ஆமா, இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்தேன், இனி அலறதான் போறேன்.
ஏன் சின்ன பொண்ணு, என்னாச்சு?
உங்க அம்மா இன்னைக்கு வர மாட்டவனு எவ்வளோ சந்தோஷத்துல இருந்தேன், வந்துச்சு உங்க அம்மா.
என்ன சின்ன பொண்ணு சொல்லியா, எங்க அம்மா வந்துட்டாவளா?
ஆமாங்க, நிஜமாதான் உங்க அம்மா வந்திருக்காவ. வந்தோடனே இப்போ ஏதாவது சொல்லி நட்ட தொடங்க தான் போறாவ.
எங்க அம்மானை எதுவும் தொடங்க மாட்டாவ, நீ தொடங்காம இரு போதும்.
உண்மையதாங்க சொல்றேன். உங்க அம்மா உங்க மாமா வீட்டில் போய் ஒரு மாசத்துக்கிட்ட நின்றுக்கிட்டு வந்தாச்சு. கண்டிப்பா தலையில ஏதாவது ஏத்திக்கிட்டு தான் வந்திருப்பாவ பாருங்க.
டேய் வர்க்கீஸு, லே வர்க்கீஸு.
சொன்னேன் இல்லையா, தொடங்கியாச்சு, போங்க.
ஆ, நான் வரேம்மா.
எப்படி இந்த பரட்டையை சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியலையே. ம்.
நான் வரேம்மா. சின்ன பொண்ணு, அங்க வந்து எதுவும் சொல்லாம நில்லு, புரியுதா?
ஆ சரி சரி. எங்க முன்ன வாங்குங்க, என்ன முன்ன விட்டு நீங்க பின்னாடி போய் நிற்கிறீங்க?
ஏம்மா, எப்பம்மா வந்திய?
நான் வரதெல்லாம் இருக்கட்டு, என்ன கதவெல்லாம் திறந்து போட்டுக்கிட்டு மேலே போய் இருக்கிறிய? கதவை பூட்டிட்டு தான் இருக்கணும்னு தெரியாதா எப்படி?
அது இல்லாம இப்பதான் மேல போனோம். இது மழையில நனைஞ்சிட்டா வந்திய?
ரொம்ப நடிச்சாதல. அம்மா அங்கே போய் இவ்வளோ நாளாச்சே, அவளை போய் கூப்பிடுவோம், கூட்டிட்டு வீட்டுக்கு வருவோம்னு சொல்லிட்டு ஒரு இது கிடையாது. ஏன் அவ விளக்குனாலோ போன வந்தாக்கில் போட்டு நீ.
சொன்னேன் இல்லையா, சொன்னேன் இல்லையா, உங்க அம்மா பேசியதை பாருங்க.
அப்படியெல்லாம் இல்லம்மா, நீங்க அங்க போனாதான் நிம்மதியா இருப்பேன்னு சொன்னீங்க. சரி கொஞ்ச நாள் இருந்துகிட்டு வாங்கன்னு விட்டது தப்பா?
கொஞ்ச நாள் விட்டது தப்பு இல்லல, ஒரே அடியா அவங்க போயிரட்டுன்னு என்ன விட்டிய பத்தியா, அதைத்தான் சொல்லி. ம்.
அப்படியெல்லாம் நான் நினைக்கலம்மா. சரி வாங்க. ஆட்டோல வந்தீங்களா இல்ல மாமா கொண்டு விட்டாவ்ளா?
நான் ஆட்டோல தான் வந்தேன்.
இத்தே, உங்க Dress நல்லா இருக்கத்தே. நம்ம வீட்டு பேக்ரவுண்டும் உங்க ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு.
வாயை மூடு. நான் உன்கிட்ட ஏதாவது கேட்டேன் நானே? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. என்ன நான் ஊர்ல இல்லைன்னு ரொம்ப நடிச்சுக்கிட்டு ஊரெல்லாம் சுத்திக்கிட்டு திரிஞ்சியாமே, அப்படியா?
ஐயா அத்தே, அப்படிலாம் எதுவும் கிடையாது. உங்ககிட்ட யாராவது இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி தந்து நம்ம ரெண்டு பிரிச்சலான்னு பாக்கியாவன்னு நினைக்கேன்.
பிரிச்சுலானி நம்ம ரெண்டாம என்ன ஒன்னா பேசி சிரிச்சுக்கிட்டு இருந்தோம், இப்ப பேச்சதுக்கு? நீ ரொம்ப பேசாத. உன்கிட்ட பேசினா எனக்கு இருக்க பிபி கூட தான் செய்யும்.
ஏம்மா என்னாச்சு? வந்தது வராததுமா இப்படி சொல்றிய?
இந்த கியானல, இந்த கியான தானே இந்த மலையிலையும் செடிக்கு ஓசை போட்டு வச்சிருக்கால.
என்ன சின்ன பொண்ணு, என்ன இதெல்லாம்?
ஐயா நான் போடலைங்க, அது எப்படியாவது ஆன் ஆயிருக்கும், நான் போய் பாக்கேன்.
எல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. எல்லாம் கோம்பத்தனமா தான் இவ செய்துக்கிட்டு இருப்பா.
அம்மா நீங்க போங்க, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க, சாப்பிடுவோம்.
சாப்பிடறதுக்கா? சாப்பிடறதுக்கு அப்படி உன் பொண்டாட்டி என்ன செய்து வச்சிருக்கியா? வந்தோடனே அடுப்பங்கரை போய் பார்த்தேன்ல, நேத்து நைட்டு சமைச்ச பாத்திரம் எல்லாம் அப்படியே கிடக்கு. என் கழுவ கழுவ கையில என்ன குருவா?
ஓவரா உங்க அம்மா பேசிட்டு போகுது, இனி நானும் வாயை திறந்துருவேன்.
சரி சரிம்மா, நான் கழுவ சொல்றேன். நீங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க. சின்ன பொண்ணு போ, போய் டிஃபன் ஏதாவது சீக்கிரம் ரெடி பண்ணு.
சின்ன பொண்ணு பேரு மட்டும்தான் சின்ன பொண்ணு, ஆனா அறிவில்லாத பொண்ணுன்னு பேர வச்சிருக்கணும்.
என்னங்க என் பொறுமையை ரொம்ப சோதிக்குது பாத்தியலா? நான் எப்பவும் அமைதியாக போக மாட்டேன்.
நீ போ சின்ன பொண்ணு, போய் சமையல செய்.
என்னண்ணே என்ன அவன் காதுல குசு குசுன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்க?
நீ போ சின்ன பொண்ணு, நீ போ.
பரட்டை காலில் சலங்கை மட்டும் தான் கெட்டலை, மற்றபடி நல்லா ஆடியா.
ஏம்மா நீங்க போங்கம்மா.
போறேன்ல போறேன். எல்லா விஷயத்தையும் நான் பொறுமையா தான் போயிட்டு இருக்கேன். என்னைக்காவது ஒரு நாள் பொங்கி எழுவேன், அன்னைக்கு யாரும் தாங்க மாட்டிய பார்த்துடுங்க.
சரி போங்கம்மா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.